ஏன் வந்து தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க, இது என்னம்மா ஒர்க்கு அப்படின்னு தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். இதில் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். இதில் இருக்கிற கஷ்டமும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து இதில் வந்து வீட்டிலேருந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நம்ம அயன் பாக்ஸ் மட்டும் இருந்தோம்னா எந்த ஒரு முதலீடுமே போடாமல் நம்ம வந்து இது தனியாக ஒரு ஒர்க்காகவே நம்ம வந்து செய்யலாம். கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும் ஈஸியாக தான் இருக்கும். பட் இருந்தால் நம்ம ப்ராப்பராக வந்து டேபிள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பு, அயனிங் பாக்ஸ் இந்த மாதிரி ப்ராப்பராக செஞ்சுட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தரையில் வந்து ஏதாவது கிளாத் விரித்து போட்டு நம்ம செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். வந்தவனுக்கு புல்லும் ஆயுதம்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் வந்து பழகியாச்சு. அதனால் ரொம்ப ரொம்ப ஈஸி. சரி வாங்க, நம்ம வீட்டிலேருந்து எப்படி இது சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய சாரியை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வந்து நான் வந்து மடித்து மடித்து பார்த்துருப்பேன். இது அயன் பண்ணுறது கூட நம்ம அவ்வளோ ஈஸியாக அயன் பண்ணிடலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கரெக்டாக பொருந்துகிற மாதிரி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்து பழகணும். அது ஜென்ரலான மெஷர்மெண்ட்டும் இருக்குது. நம்ம அவங்கவுங்க நான் வந்து மோஸ்ட்லி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்கவுங்களே வச்சு நான் எடுத்துக்கிறேன். அதுதான் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து கட்டும்போது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் அவங்களுக்கு வந்து அது பிடிக்காது. ஏன்னா இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்ம பண்ணுறோம், இது எவ்வளோ வரைக்கும் பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்று சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட ஸ்டார்டிங் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியா சைடு நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூறு ஆயிரம் வரைக்கும் கூட பண்ணுறாங்க. நம்ம வந்து சரி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவோமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஸ்டார்டிங் வந்து நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானும் ஐநூறுரூவா வரைக்கும் பண்ணியிருக்கேன். அது கஸ்டமர் பொறுத்து, சாரீ நிறையா இருந்ததுன்னா அதை பொறுத்து நம்ம வந்து இது சம்பாதிக்க நல்ல வழி தான். நீங்கள் வந்து நம்ம போகிற இடத்துல வந்து டேபிளே இல்லைனாலும் கிளிப்பு இல்லைனாலும் ஆப்போசிட் யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது வெயிட் வச்சு, ஆனால் அது கொஞ்சம் ரொம்பவுமே கஷ்டம்தான். இருந்தாலும் அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணி பழகித்தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நான் பழகிட்டேன். இந்த ஒர்க்லாம் பண்ணும்போது அந்த ப்ரைடல் ஒர்க்கு தான் பண்ணிகிட்ருந்தேன். இது வந்து பண்ணும்போதே நைட்டு வந்து ஒரு மணி. சரி ஓகே, டைம் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பதினோரு மணி அந்த மாதிரி இருக்கும். ஒரு நாலு சாரீ மடிக்கணும். மடித்து முடிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் பழகுங்க. சப்ஸ்கிரைப்.